நிறைய குடிச்சாலும் நிதானம் தவற மாட்டேன். நெருப்பு பட்டிய எங்க வச்ச? நெருப்பு பட்டி, நெருப்பு பட்டி.
ஓ Kalaimani darling.
Hey manager. Hmm no no no, too much, ரொம்ப ஜாஸ்தி.
திட்டுறியா? திட்டு, நல்லா திட்டு. இந்த ஈன ஜென்மத்தை நீ திட்டாம வேற யார் ராஜா திட்ட போற? நல்லா திட்டு. என் கண்ணு இல்லை, பொம்பளைங்க திட்டினாவே பிடிக்கும்.
எங்கடா நெருப்பு பட்டி?
பாப்பா பாப்பா
எங்க இருக்கிறோம்?
நெருப்பு பட்டி.
ஒழுக்கம் நாடு.
எங்க வந்துட்டோம்? இங்க எப்படி வந்தோம்?
பாப்பா பாப்பா.
இங்க எப்படி வந்துட்டோம்?
நீங்களா ஏன் இங்க வந்தீங்க? போங்க வெளியில.
மேனேஜர்,
பாரு பாரு இவங்களை.
ஏழைங்க ஏழைங்க எப்படி வீட்டுக்குள்ள வரலாம்?
மேனேஜர் கூப்பிடு போலீஸ.
அடி சக்க, அடிக்கடி போலீஸ கூப்பிடுறாங்க. ஏன் சின்ன முதலாளி, அம்மாவோட வசதிக்காக வீட்டுக்குள்ளேயே ஒரு அவுட் போஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் வச்சா பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
அம்மா, இந்த வீட்டுக்கு விருந்தாளியா அவங்கள நான் தான் வரணும்.
இவங்களா விருந்தாளிங்க? ஆளுக்கு ஒரு டம்ளர் கஞ்சி கொடுத்து வெளியே அனுப்பு.
மேனேஜர்
மோகன், நான் இங்க அவங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன். அவங்க இங்க இருக்க கூடாது.
அம்மா, நீங்க தான் அவங்க வீட்டை நெருப்ப வச்சு கொளுத்துட்டீங்களே, பாவம் எங்க போவாங்க?
அவங்க இங்க வந்து தங்குறதும் ஏறக்குறைய நெருப்போட இருக்கிற மாதிரி தான்.
என்ன எல்லாம் ஒண்ணா சேர்ந்துட்டீங்களா?
ஆமா பாப்பா, கூட்டணி அமைச்சிட்டாங்க பாப்பா, கூட்டணி.
எல்லாம் இவளாலதான்.
பொடி பண்ணி பாவம் எங்க அம்மா, அவங்கள தப்பா நினைக்காத. நான் உயிரோட திரும்பி வந்ததுல இருந்து அவங்க தானே செத்து போயிட்ட மாதிரி ஆயிட்டாங்க.
மோகன்,
இப்போ அம்மா கையில வீட்டு சாவி மாத்திரம் தான், மத்தபடி அவங்க வெறும் ஆவிதான்.
காசி, அவங்களுக்கு வேண்டிய சௌகரியம் செஞ்சு கொடு.
வெத்தலை பட்டி எங்கிட்ட கொடுங்க, ட்ரங்கு பட்டி நீங்க தூக்குங்க. வாங்க, உங்க வீடு இது.
போங்க போங்க. சில பங்களாவுல மாடி வீட்டுல குடிசை போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி நீங்களும் வாழ்ந்துக்கோங்க. மாடி வீட்டு ஏழைங்க.
என்னடா இது தூக்கமே வர மாட்டேங்குது. சீ, இல்ல எப்படிதான் தூங்குறாங்களோ. அப்பாடா, இது நம்ம இடம்.
பொன்னி, நீயா?
ஏன் இப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த நேரத்துல இங்க. ஆமா, உனக்கு தூக்கம் வரல?
எப்படி தூக்கம் வரும்? நீங்க முன்ன மாதிரி என்கிட்ட பேசுறது இல்ல. ஏன் இப்படி விலகி விலகி போறீங்க?
அதுக்கு என்னுடைய கடமை உணர்ச்சி தான் காரணம்.
என்ன அந்த கடமைக்கு விரோதமானவன்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் விலகியே இருக்கிறேன்.
பொன்னி, வருத்தப்படாத. மோகன் மனசுல உனக்கு இருக்கிற இடத்தை யாருமே அபகரிக்க முடியாது.
உண்மையாவா?
சத்தியமா சொல்றேன், மோகன் மனசுல நீ தான் இருக்கிற, ஆனா நான் இங்க இருக்கிறேன். என் கண்ணு முன்னால இதெல்லாம் வேண்டாம், கல்யாணத்துக்கு முன்னால கண்டிப்பா வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் பிரியற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன். மோகன், சத்தியமா சொல்லுங்க, நான் தானே உங்க மனசுல இருக்கிறேன். உண்மையாவா? உண்மையா? வடச்சி.
என்னம்மா இது, அடுத்தவங்க வீட்டு பெட்டியில இருந்து எடுக்கிற மாதிரி அவசர அவசரமா எடுக்கிற?
இந்த பணம் பூராவையும் உடனே கலைமணி வீட்டுல வச்சுட்டு வரணும்.
ஏமா கருப்பு பணம் வேட்டைக்கு வராங்களா?
ஐயோ, ஏற்கனவே ஒருத்தன் வீட்டுல இருக்கானே, இன்னொருத்தன் வரணுமா? ரீட்டா, அந்த மோகன் பணம் பணம் சுத்திக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ள நாம சுத்திக்கிட்டு போகணும்.
இருங்கம்மா, பெட்டி எடுத்துட்டு வரேன்.
ஓ காட், பெட்டி எதுக்கு? Come on come on, hurry up hurry up. Oh God, you damn it!
ஆட்ட கடிச்சா மாட்ட கடிச்சா ஆட கடிச்சா எங்க அம்மா, வீட்டை கலைச்சா கொண்டாட்டமா, மூட்டை அடிச்சா சொத்தையம்மா. ஆட்ட கடிச்சா மாட்ட கடிச்சா ஆட கடிச்சா எங்க அத்தையம்மா, வீட்டை கலைச்சா கொண்டாட்டமா, மூட்டை அடிச்சா சொத்தையம்மா. கட்டு கை கொள்ளாமல் கட்டு கொண்டா வந்தோம் சொல்லம்மா, சுத்து உன் அம்மாவின் சொத்து ஒன்னா ரெண்டா சொல்லம்மா. ஆட்ட கடிச்சா மாட்ட கடிச்சா ஆட கடிச்சா எங்கத்தை அம்மா, வீட்டை கலைச்சா கொண்டாட்டமா, மூட்டை அடிச்சா சொத்தை அம்மா.
அம்மாவுக்கும் மகளுக்கும் ஆறு மாசம், அவ அடிமடி கணக்குது என்ன வேஷம்? ஊராரின் காசுக்கு பிள்ளை பாசம், நல்ல உண்மைக்கும் இவளுக்கும் ரொம்ப தூரம். பூசாரி அவங்கிட்ட குறி பார்த்தா, இவராவோடு ராவாக சரி பார்த்தா. கட்டு கை கொள்ளாமல் கட்டு கொண்டா வந்தோம் சொல். சுத்து உன் அம்மாவின் சொத்து ஒன்னா ரெண்டா சொல்லம்மா. அத்தை அம்மா திட்டத்துக்கு மூளை இவரு, தலை ஆட்டுவதில் அழகர் கோவில் காளை இவரு, திருட வந்த நாய்க்குட்டிக்கு வாலு இவரு, அத்தை சேலையிலே தொங்குகின்ற நூலு இவரு. காக்கையின் போக்கொன்றும் மாறாதையா, பாவம் கங்கையிலே விழுந்தாலும் தீராதையா, கங்கையிலே விழுந்தாலும் தீராதையா. ஆட்ட கொடிஜோ ஓட கொடிஜோ ஆட கொடிஜோ எங்க தையம்மா, வீட்டை கலைச்சா கொண்டாட்டம், மூட்டை அடிச்சா சொத்தையம்மா. மந்தையிலே மாறுவித்த மாட்டுக்காரி, தன்னை மாடியிலே அடகு வச்ச வீட்டுக்காரி, சொந்தம் இன்னும் பார்க்காம சுருட்டுகிறாள், இன்னும் அந்த புத்தி போகாம மிரட்டுகிறாள். வேலூரில் காத்திருக்கு வரவேற்பு, அங்கே தாயாருக்கும் பொண்ணுக்கும் அழகாப்பு. கட்டு கை கொள்ளாமல் கட்டு கொண்டா வந்தோம் சொல்லம்மா. சுத்து உன் அம்மாவின் சொத்து ஒன்னா ரெண்டா சொல்லம்மா. ஆட்ட கடிச்சா மாட்ட கடிச்சா ஆட கடிச்சா எங்க அத்தையம்மா, வீட்டை கலைச்சா கொண்டாட்டம், மூட்டை அடிச்சா சொத்தையம்மா.
எங்க போற நீ? ஏய், எங்க ஓடுற? பணத்தை கொண்டா. இது ஏன் பணம்? நீ யார் கேட்க? நீ யார் என்ன மிரட்ட? நான் தாண்டி கேட்டேன். இது ஏன் பணம்?
மம்மி கொண்டாங்க பணத்தை.
தர முடியாது.
மம்மி பணத்தை குடுறி.
பணத்தை குடுறி.
கொண்டாங்க கொண்டாங்க.
நண்டுபுடி.
You dirty.
மடிப்புடி. நண்டுபுடி மடிப்புடி நண்டுபுடி மடிப்புடி. நிறுத்துங்க.
பொன்னி, என்ன இதெல்லாம்?
இவங்களா இந்த வீட்டு எஜமானி?
ஏன்
அப்படி இருந்தா இவங்களா இந்த பணத்தை எல்லாம் திருடிக்கிட்டு போவாங்களா?
அக்கிரமம், அநியாயம். பாப்பா ஷாப்பிங்க்கு போகணும்னு சில்லறை பணம் எடுத்துக்கிட்டு போகுது, அவ்வளவுதான்.
என்னது ஷாப்பிங்கா? தம்பி, கை செலவுக்கு ரொம்ப குறைச்சலா இருக்கு.
சி, நீங்க இப்படி நடந்துக்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனிமேல நான் உங்களை நம்ப தயாரல்ல. சின்னம்மா, சாவியை கொடுங்க. கமான், வீட்டு சாவியை கொடுங்க.
கொடுத்துட்டேன் பாப்பா.
Manager, keep quiet. I know, I know, I know it.
இனிமே இது இருக்க வேண்டிய இடம் இதுதான்.
பாப்பா, இனிமே இந்த வீட்டுல வயசை வச்சுதான் வாய்ஸ் போல் இருக்கு.
மோகன், நீ என்ன அவமானப்படுத்துற. இனிமே இந்த வீட்டு கௌரவத்தை
அத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். முடிஞ்சா உங்களை நீங்க காப்பாத்திங்க.
சின்ன முதலாளி, நீங்க செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. நீங்க சத்தம் போடுங்க, பேசுங்க, ஏசுங்க. ஆனா எங்கிருந்தோ வந்தவங்க, நேத்து வந்தவங்க, அவங்க கிட்ட சாவியை கொடுக்கறது.
காசை நீ வேணா போனஸ் வாங்கிக்க, அதுக்காக கைக்கூலி வாங்கிட்டு இப்படி எல்லாம் பேசாத.
ஐயா, இந்த குடும்பத்தை ஒருத்தனா என்னை பத்தி நானே நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா அம்மா பாவம், அவங்க மனசு வச்சிருந்தா, அவங்க நினைச்சிருந்தா உங்க அப்பா சிரிச்சு பேசிட்டு இருக்கும் போதே ஒரு செட்டில்மெண்ட் எழுதி வாங்கியிருக்கலாம். அப்ப விட்டுட்டாங்க, இப்ப அனுபவிக்கிறாங்க.
After all you are a driver. எங்க குடும்ப விஷயத்தை பத்தி பேசுன உன் வேலை போய் ஜாக்கிரதை.
வேலை தாங்க போகும், வேற என்னங்க ஆயிடும். ஆனா ஒண்ணுங்க, கைக்கூலியோ இல்ல போனஸோ வாங்குற பழக்கம் எனக்கு கிடையாதுங்க.
கிண்டலா பண்ற.
காசி, நீ எனக்காக இப்படி பரிஞ்சு பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சின்ன முதலாளி, பின்னால கஷ்டப்பட போறீங்க, இதை நினைச்சு வருத்தப்பட போறீங்க.
காசி,
பின் என்னம்மா, இந்த வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, உங்க சாவியை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுக்கறதாவது. இனிமே உங்க சொல்படி நான் கேட்க தயாரா இருக்கிறேன். வர வர வேற போக்கே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலீங்க. இது அநியாயங்க, அக்கிரமங்க.
கோர்ட் தீர்ப்பு தெரியறதுக்கு முன்ன நாம் எதுவுமே செய்யறதுக்கு இல்ல. We got to wait for the judgment.
அதுக்குள்ள எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கு. என் நிம்மதியை கெடுத்தவனுக்கு நானே ஒரு தீர்ப்பு சொல்ல போறேன்.
என்ன பாப்பா?
கொலை.
என்ன அது அக்கிரமமா இருக்குது? இன்னைக்கு சண்டை போட்டுக்கலாம், நாளைக்கு சமாதானம் படுத்திக்கலாம். கொலையா விழுந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எவங்கிட்டயா போய் சமாதானப்படுத்துவேன்? ஆளே இருக்க மாட்டானே.
மழையா? அன்னைக்கு அவன் உன்னை கை நீட்டி பட்டு அடிக்கிற, அவனுக்கு போய் மறைஞ்சு பேசுறேன்.
காசி, நீ இப்படி கோழையா இருந்தா எப்படி? டிரைவராவே இருந்து வாழ்க்கையை முடிச்சுக்க போறியா? நாலு காசு சம்பாரிச்சு பெரிய மனுஷனாக வேண்டாம்.
ஐயோ, என்ன பெத்தவளே, என்ன பெத்தவளே, இந்த துரோகத்துக்கு நான் உடன்படவே மாட்டேன். அப்பா, அப்பா,
என்னடா இது? பாவம், அவனை விட்டுருங்க.
விடுறாவது காசி, நீ அவனுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது எங்க எல்லாருக்குமே துரோகம் செஞ்சவனாக.
நானா துரோகி? ஐயோ, வீணா போயிடுவீங்க, சொல்லாதீங்க. நானே இந்த வீட்டு உப்ப தின்னவன்.
என்னடா?
உப்ப மட்டுமா தின்ன பருப்பு திங்கல? இப்ப என்ன நீ அசல் மோகனையா கொல்ல போற? மோகன் மாதிரி வந்தவனை கொல்ல போற. உப்ப தின்னானா பருப்ப தின்னானா?
சாம்பார் தான் தின்னா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
அது நீதான். என்ன நான் சொல்றது புரியுதா?
புரியுது, ஓரளவுக்கு நல்லாவே புரியுது.
மாறிட்டான்.
மாறிட்டேன், நிச்சயமா மாறிட்டேன். பத்து பேரோட சேர்ந்து பேசி பழகும் போதுதான் பாவமே புண்ணியமாகுதுன்னு இப்பதான் எனக்கு புரியுது. அம்மா அம்மா, இனிமே நீங்க என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் எல்லாத்துக்குமே நான் தயார்.
சபாஷ்.
Thank you Kasi, thank you very much.
ஏய், இந்த கொலையில இந்த சதக் சதக் அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
அதெல்லாம் பேப்பர்ல வரும்.
பாலிஸ்டா கொலை பண்ணணும். பால்ல விஷத்தை கலந்துடலாமா?
அது எப்படி முடியும்? அவர் எதை வாங்கி சாப்பிட்டாலும் பொண்ணு கையிலையும் அவங்க அம்மா கையிலும் தானே சாப்பிடுறாரு. வேற யாருக்கும் பச்சை தண்ணி கூட சாப்பிடுறது இல்ல. இதுல தினமும் ரூம்ல கொண்டு பாலை வேற வச்சுட்டு கதை வேற பூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் நாம எப்படி பால்ல விஷத்தை கலக்கிறது?
அப்ப ஒண்ணு செய்வோம், நம்ம மாட்டுக்கே விஷத்தை கொடுத்துருவோம்.
மாடு படுத்துச்சுன்னா அப்புறம் எப்படி பாலை கறப்ப?
அப்ப பாலை கறந்துட்டு விஷத்தை கொடுத்தா
மடையா.
Stupid fellow, silly arguments. முதல்ல விஷத்தை கொண்டு வாங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.